இப்போ அந்த ராஜ விருந்து சாலைக்குள்ள வந்துட்டு ஏன்பா கல்யாண வஸ்திரம் போடலை அப்படின்னா, இங்கே நாம ஒரு காரியத்தை புரிஞ்சு கொள்ளணும். அவனோடு இருந்த எல்லாருமே அவனைப் போலவே சேற்றிலும் குழியிலும் பாவத்திலும் இருந்தவர்கள் தான். அப்படித்தானே? யாருமே ரொம்ப பெரிய ஆட்களை கூப்பிடல, ரோட்ல இருக்கிறவங்க தான். அவன் எங்கே அழைக்கப்படுகிறான் என்பது அவனுக்கு தெரிந்திருந்தது. நம்ம போறது யார் வீட்டு ஃபங்க்ஷன்? ராஜா வீட்டுல இருக்கிற கல்யாணம், ஒரு கல்யாண விருந்துக்கு நம்ம போறோங்கிறது அவன் அந்த அந்த ஃபங்க்ஷனுடைய காரியம் என்ன என்பதை அறிந்திருந்தான். ரெண்டாவது, அவன் போட்டிருந்த உடை இப்படி நம்ம போனோம்னா அது கல்யாண வீடு, ராஜா வீட்டுல நடக்கிறது. ராஜா வந்து நம்ம பார்ப்பார். அவனுக்கு தெரிந்திருந்தது, நான் ராஜா வீட்டு கல்யாணத்துக்கு போறேன், ராஜாவோட பிரசன்னத்துல நிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு அதிகம். ஏன்னா ராஜா தன்னோட பையனுக்கு கல்யாணம் நடத்துறாரு. ஒரு சில பேர் தான் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு போறோம். அவர்கள் மத்தியில ராஜாவோட பார்வை என் மேல படுகிறதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவன் அறிந்திருந்தான். ராஜா என்னை பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. மூணாவது, அந்த கல்யாண வீட்டுக்கு போகும்போது நம்மளுக்கு பிடித்த நபருடைய திருமணத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃப்ரெண்ட், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, டேய் நீ என் கூட தாண்டா நிக்கணும் ஸ்டேஜில் அப்படின்னு சொல்லிட்டான்னா நம்ம உடை எப்படி இருக்கும்? ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஃபோட்டோலையும் நம்ம என்ன ஆகும், கவர் ஆகாட்டாலும் ஆக்கிக்கிடுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம உடை கம்பீரமா, ஏன்னா என் ஃப்ரெண்டு கல்யாணம், என் ஃப்ரெண்டு அவன் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நம்மளை கழட்டி விட்டு போயிடுவான். அப்படி இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டு கல்யாணத்துல போய் நம்ம கெத்தா என்ன பண்ணணும், நின்றணுங்கிறதுக்காக தகுதியான உடை அணிந்து, என்னது இன்ட்ரெஸ்ட், என் ஃப்ரெண்டு கல்யாணம், என் வீட்டில் என் தங்கச்சி கல்யாணம், எங்க அண்ணனுக்கு கல்யாணம், அது நம்முடைய உரிமையும் நம்முடைய ஆர்வத்தையும் அது காட்டுது. இங்க அவன் தன் ராஜா வீட்டுக்கு போறதா இருந்தால் நான் என்ன ட்ரெஸ் போட்டு போனா என்ன, நான் எப்படி போனா என்ன, ராஜா என்னை பார்த்தா என்ன, பார்க்கலன்னு, அவனுடைய இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் அந்த கல்யாணத்தை குறித்து எப்படி இருக்கோ அப்படிதான் அவன் ட்ரெஸ் பண்ணிட்டு போவான். இப்போ அந்த ராஜா கூப்பிட்ட அந்த மரியாதையை அவமானப்படுத்தும்படி அவன் எப்படி போறான், கேஷுவலா போறான். சில வேளைகளை தேவ பிரசன்னத்துக்கு கூட நம்ம ரொம்ப கேஷுவலா போறோம்ல. தேவ பிரசன்னத்துக்கு போறோங்கிற பயம் இல்லாமல், தேவ பிரசன்னத்துக்கு போறோங்கிற நடுக்கம் இல்லாம, நான் சபைக்கு கிளம்பி வர்றதை மட்டும் சொல்லலை, நான் சபைக்கு வர்றதையோ மீட்டிங்க்கு வர்றதையோ சொல்லலை. சில வேளை நம்முடைய தனி ஜெப அறைக்கு போகும்போது கூட ரொம்ப கேஷுவலா, ஆமா நான் டெய்லி ஜெபிக்கிறேன், டெய்லி அப்படி ரொம்ப வெளியில ஒருவேளை பிசிக்கலா நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கலாம், உங்கள் மனது ரொம்ப கேஷுவலா, அலட்சியமா, ரொம்ப சரி இன்னைக்கு போய் சொல்லிட்டாங்க வேற வர்ஷிப் டீம்ல ஒரு மணி நேரம் ஜெபிக்கலைன்னா பாட்டு பாட விட மாட்டேன்னு, இவங்களோட தொல்லை என்ன பண்ண முடியல, ஒவ்வொரு நாளும் பெருகிக்கிட்டே இருக்கு. நம்ம என்ன பண்றோம், நாம் போகிற அந்த கேஷுவல்னஸ் ஆண்டவர் பார்க்கிறார், ஆண்டவர் பார்க்கிறார்.